பெரியார் எங்கள் தலைவருக்கெல்லாம் தலைவர் என்று சொல்லியிருக்கிறார். இதை எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க? ஆ.
தலைவருக்கெல்லாம் தலைவர் என்றால் ஐயா ஸ்டாலினுக்கு, திமுகவில் இருக்கிற கட்சி தலைவர்களுக்கு, ஐயா பேரறிஞர் அண்ணாவுக்கு தலைவர். தலைவருக்கெல்லாம் தலைவர்னா எனக்கு தலைவர் எங்கள் பாட்டன் வஉசி, எங்கள் பா பாட்டன் சிங்காரவேலர் ஜீவானந்தம், என் தாத்தன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர், என் தாத்தன் காமராஜ், என் தாத்தன் கக்கேன், என் தாத்தன் ராமசாமி படையாச்சி, என் தாத்தன் என்ன சொல்கிற அயோத்தியா, என் பாட்டன் அயோத்தியா பண்டிதர், என் தாத்தன் எம்சி ராஜா, என் தாத்தன் ரெட்டமலை சீனிவாசன், ஏன் என் தாத்தன் கோவை செல்லி, என் பெரிய பையன்.
ராமசாமி படையாச்சி, ரெட்டமலை சீனிவாச பண்டிதர் இருக்கிறாரு.
எனக்கு என்ன அது எங்கள் தாத்தன் என்ன சொல்கிறது தமிழ் தாத்தா ஓ சாமிநாத ஐயர், பரிதிமாற் கலைஞர், மறைமலை அடிகள், கிகாபி விஸ்வநாதன், அண்ணல் தங்கோ, இலக்குவனார், பாவலரேறு பெருஞ்சித்திரனார், வேறு இருங்க வரேன் இன்னும் கணக்கு இல்லை, ஏகப்பட்ட பேர் இருக்குது.